ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் 1686 11/5/2024 சனிக்கிழமை. ஞான வேலி கொண்ட அரங்கனே, ஞானிகள் பலம் கொண்ட தேசிகனே, வானவர்கள் போற்றுகின்ற அரங்கனே, வள்ளலாய் வாழுகின்ற தேசிகனே, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரை ஆசி. ஆசிதனை குரோதி தகர் திங்களில் குரோதி வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் 11/5/2024 சனிக்கிழமை. அரங்கனுக்கு சக்தி பெருக எடுத்துரைப்பேன். உரைக்கவே அரங்கன் உயர் கொள்கையாம் உயிர் கொலை நீக்கி வாழும் சன்மார்க்க நெறி வரங்களாக மக்களிடை நாளும் பரவ பரவ வையகமே தருமலோகமாகும். ஆகவே அரங்கன் நாடி வரும் மக்களுக்கு ஆற்றலை ஆறுமுகன் யான் தந்தருளுவேன். வரங்களாக அரங்கன் தொடர்பு கொண்டு வையகத்தில் செய்கின்ற தருமங்கள் அத்தனையும் உலகை காக்கின்ற அரங்கனின் தவ பலமாக தன்னிகரில்லாத ஞான பலமாக மாறி அவனிக்கு மாற்றம் காணக்கூடும். அரங்கன் அவதாரத்தின் நோக்கமும் பூர்த்தியாகக்கூடும். கூடவே அன்னதனால் உலகோர் குரு அரங்கன் ஞானத்தை தொடர்ந்து திருவருளாக ஏற்று வந்தால் போதும், தேசமெங்கும் தேசிகன் கொள்கை ஆற்றலாக பரவி உலக மாற்றம் சடுதி நிகழக்கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.